ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. மற்றும் ஒரு தெரிந்து கொண்டவர்கள் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால் தாழ்மை. தாழ்மைன்றது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியம். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவனும் தாழ்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் ஜான் ஓ யோவான் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அதில் யோவான் ஸ்நானகர் அவர் சொல்லியிருப்பார், குனிந்து அவருடைய மிதியடியை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. குனிந்து அவருடைய மிதியடியை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன். பாருங்க, ஆண்டவருடைய பாதத்தை தொடுறதுக்கே தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி அவர் யோவான் ஸ்நானகர் சொல்றாரு. திருமுழுக்கு யோவான் சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்களேன். யோவான் பதிமூணாவது அதிகாரம் நான்கு வசனத்திலிருந்து பதினான்கு வசனம் வரைக்கும் நீங்கள் படிச்சு பாருங்க. அந்த நாலாவது வசனத்துல ஒரு அடிமை போல தன்னுடைய மேலுடைய கழட்டி இடுப்புல ஒரு துண்டு கட்டிட்டு, எவ்வளோ ஒரு எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. உலகத்தை படைத்த தேவன் அவரு. அவர் மனித உருவில் வந்ததே தன்னை தாழ்த்திக்கிறதுக்காக தான். அங்கே வேற தன்னுடைய சீடர்கள் காலை கழுவுறதுக்கு தன்னுடைய மேலங்கியை கழட்டிட்டு இடுப்புல ஒரு துண்டை கட்டிட்டு அவங்க பாதப்படிகளை கழு கழுவுறாருங்க. அதில் யூதாசுன்ற பாவியும் இருக்கிறான், தெரிஞ்சும் அவன் காலையும் கழுவுறாரு. எவ்வளோ ஒரு தாழ்மை பாருங்களேன். அதே மாதிரி அவங்க நீங்கள் என் காலை கழுவக்கூடாதுன்னு பேதுரு சொல்லுவார். இல்லை, நீ என் காலை நான் உன் காலை கழுவுனா என்னிடம் உனக்கு பங்கு இல்லைன்னுவார். அப்புறம் நீர் ஆண்டவர் நீர் எப்படி எங்கள் காலை கழுவுன கழுவு கழுவ வேண்டாமே, எதுக்கு கழுவணும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி போதகரும் நான் தான், ஆண்டவரும் நான் தான், நானே உங்கள் காலடியில் கழுவு கழுவுனேன்னா நீங்களும் மற்றவருக்கு காலை கழுவணும் அது அப்படின்னு சொ அந்த பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் படிச்சீங்கன்னா, நான் செய்கிறது போல் நீங்களும் மற்றவங்க காலை கழுவணும் அப்படின்னு சொ சொல்கிறாருங்க. அப்போது நம்மளுக்கு அவர் கொடுக்குற வ கிருபை அந்த மாதிரி. அவங்களுக்கு கொடுத்த கிருபை எப்படிப்பட்ட கிருபை? நோயாளியை குணமாக்குறது, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறது, ஆ ந- நடக்க முடியாதவர்கள் நடக்க வைக்கிறது, பார்வையற்றவர் பார்வை கொடுக்க, இந்த மாதிரி ஆண்டவர் வந்து பயங்கரமான ஒரு கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த கொடு அந்த கொடுத்துட்டு உங்களை நீங்க தாழ்த்திக்கணும், நீங்க அடுத்தவங்க காலை கழுவணும், நீங்க ஒண்ணும் இல்லைன்னு புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக அவரு அவரே வந்து அந்த காலடியை கழுவி அவங்களுக்கு சொல் சொல்றாரு, நீங்களும் நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அழகா சொல்றாருங்க. பாருங்க, அவ்வளோ பெரிய தேவனே வந்து ஒரு மனித மண்ணால் செஞ்ச மனுஷனுடைய காலை கழுவுறாருங்க. ஆ, அவர் மனுஷனா வந்து பிறந்ததே பயங்கரமான தாழ்மை. அது மண்ணால் பிறந்த மனுஷனுடைய காலை கழுவுறது எவ்வளோ ஒரு பெரிய தாழ்மை பாருங்க. ஆ, அவர் அவர்கிட்ட என்ன இல்லை, அவர் வெள்ளி பொண்ணு எல்லாம் அவருடையது. அவர் போடுற பிச்சையில தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். அப்படிப்பட்ட தேவன் இந்த உலகத்துக்காக, உலகத்துல எல்லாம் மக்கள் மாறணும், மனம் மாறணும், அ- ஆணவம் வரக்கூடாது, பெருமை வரக்கூடாது, நான் என்ற அகந்தை வரக்கூடாதுன்றதுக்காக அவர் தன்னையே தாழ்த்திக்கின்னு நீங்களும் தாழ்மையா இருங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்றதுக்காக தன்னுடைய சீடர்களுடைய காலை கழுவி சொல்லிட்டு போறாருங்க. இப்போ நம்ம பாருங்க, எவ்வளோ பை நம்ம வேதம் படிக்கிறோம், நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றோம். ஆஹ் நே- நான் இத்தனை சபை வச்சிருக்கேன், நான் இவ்வளோ பேரை பார்த்துருக்கேன், என்கிட்ட இவ்வளோ ஆத்மாக்கள் இருக்கு, இப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது பாருங்க, அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த தாழ்மை, உங்கள்கிட்ட அந்த தாழ்மை இருக்கா? அந்த தாழ்மை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதுதாங்க பெரிய கிஃப்ட்டு. அந்த தாழ்மையை வந்து நீங்க க- க- நீங்க ஏத்துக்குங்க. ஏன்னா ஆண்டவரே வந்து சீடர்களுடைய காலை கழுவுறாரு. அப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோங்க. நம்ம எவ்வளோ பெரிய ஆளானா சரி, ஆனா தேவனுக்கு பயந்து வாழ்ந்து ஆ- அவருக்கு தாழ்மையா தாழ்மையா இருக்கணுங்க. அவர் நம்மளுக்கு எவ்வளோ கிஃப்ட் கொடுப்பாரு, நிறைய ஆசீர்வாதம் கொடுப்பாரு. சிலவங்களுக்கு சிலவங்களுக்கு நிறைய ஆத்மாக்கள் கொடுப்பாரு, சிலவங்களுக்கு நிறைய ஆஹ் தீர்க்க தரிசனம் கொடுப்பாரு, சிலவங்களுக்கு ஆ- அந்நிய பாஷைகள் கொடுப்பாரு. என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது கொடுக்குறாருங்க. ஆனா எங்கேயுமே நம்ம வந்து பெருமை வந்துடக்கூடாதுங்க. நம்மள தாழ்மையா இருக்கணும். ஆண் ஒரு நிமிஷம் நீங்க ஆண்டவரை இடு மேலங்கியை கழட்டிட்டு இடுப்புல துண்டு கட்டிட்டு காலை கழுவுறாரு. எவ்வளோ ஒரு தாழ்மை பாருங்க. அதே மாதிரி நீங்க பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சு எட்டுல இருந்து படிச்சு பாருங்க. அவர் சிலுவையின் மரண பந்தயம் வரை, ம- அந்த மரண கடைசி வரையும் தன்னை தாழ்த்தினாராம். அப்ப பாருங்க, அவ்- அவ்வளோ பெரிய தேவன், அண்ட சராசரங்களை படைச்ச தேவனு தன்னை தாழ்த்திக்கிறாருங்க. நம்மெல்லாம் ஏமாத்துறோங்க. நம்ம நான் தாழ்த்திக்கணும். அவர் வானத்துக்கு போகும்போது ஏதாவது எடுத்துட்டு போனாரா பாத்தீங்களா? அவர் தனியா தான் போனாரு, ஒண்ணுமே எடுத்துட்டு போல. நம்மளும் நம்ம கடைசியா போகும்போது அப்படிதாங்க, நம்ம எதுவுமே எடுத்துட்டு போக மாட்டோம். நம்ம ந- நல்லா இருக்கிறோமா?
மற்றவங்களுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, உதவி செய்யுங்க. நான் யாராவது எதாவது சொல்லிட்டாங்களா, தாழ்ந்து போயிடுங்க, அமைதியாக போயிடுங்க. நான் எனக்கு தெரியும், நான் எவ்வளோ பெரிய ஆள், அந்த இதெல்லாம் வேண்டாம். அது அதெல்லாம் விட்டுடுங்க. அவர் பாருங்க, விண்ணகத்துலேருந்து இறங்கி வந்து நம்மளுக்கு சேவை செய்கிறதுக்கு வந்துட்டு போகிறாரு. நம்ம யார், நம்ம இன்னைக்கு இன்னொரு ஜீவன் இருக்குது அப்படின்றதுக்கு காட்டுறதுக்காக தன்னை தாழ்த்திக்கிட்டு போயிருக்காரு. அப்போது நம்ம கிறிஸ்தவன், நம்ம கிறிஸ்துவ உடையவன்னா நம்மளை நம்மளை தாழ்த்திக்கணும். நம்ம தாழ்த்தி மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும், ஒரு வெளிச்சமாக இருக்கணும். அப்போந்தான் வந்து நம்ம தேவனோடு இருக்கிறோன்ட்டு ம மற்ற ம பிற பிற இனத்தாரும் நம்ம புரிஞ்சிக்குவாங்க. நம்ம கூட இருக்கிறவங்களும் இவர் கடவுளுக்கு பயந்து நடக்கிறாருன்ற அந்த ஒரு அந்த அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கும் வராங்க. அந்த தாழ்மை ரொம்ப முக்கியங்க. வேதத்தில் நீங்கள் படிச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை தாழ்மைங்க. அதால நம்ம எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் நம்ம நம்மளை தாழ்த்திக்கிட்டு நம்ம தேவனுக்கு மட்டுமே வந்து ஒரு வேலைக்காரனாகவும், ஒரு விசுவாசியாகவும், ஒரு ஊழியக்காரனாகவும், ஒரு அன்பின் நிமித்தமாகவும் அவருக்கு மட்டுமே பணிந்து வாழ்கிற ஒரு அவரை சார்ந்தவர்களுக்கும் பிறருக்கும் தாழ்ந்து போகிறதுனால எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நிகழ்ச்சி மூலம் சந்தித்தல் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.